இங்கே அமர்ந்துருக்கும் பத்திரிகை நண்பர்கள் ஊடு ஊடுக நண்பர்கள் இங்கே மட்டும்தான் வரும்போது ஒவ்வொருத்தரையும் பழைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பார்க்குறோம் தேவராஜ் சரிங்க தேவராஜ் அண்ட் அதில் புது பேர் ஒவ்வொருத்தரையும் வரும்போது ஐசிஐ லாட் ஆஃப் நியூ கைஸ் ஹாய் கார்ல் ஆஃப் யூ தேங்க்யூ ஃபார் த தொடர்ச்சியாக நீங்கள் கொடுக்குற இந்த சப்போர்ட் அந்த லவ் உங்களால் தான் பார்த்து சொன்ன மாதிரி நாங்களாம் இங்கே இருக்கோம் இந்த படத்துக்கு வந்து நாங்கள் இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டில்லிருந்தே உங்கள்கிட்ட இருந்து ஒரு பயங்கரமான ஒரு பரபரப்பான ஒரு சப்போர்ட் கிடச்சிருச்சு ஒரு ஊக்கமாக இருந்துச்சு இன்னும் பெட்டராக பண்ணுன்னு சொல்லி நாங்கள் பண்ணியிருக்கோம் ஐ ஹோப் படம் எங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஐ லைக் டு ஜஸ்ட் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ரஞ்சித் ஐ திங்க் ரொம்ப அழகாக அதோட ஃபிலாசபி எல்லாமே சொன்னார் அண்ட் மேடையில் பேசினாங்க எல்லாருமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் இப்போ பார்வதி மாலவிகா டேனி தனுஜன் சார் கிஷோர் எல்லாருமே வந்து நிறைய பியூட்டிஃபுல் திங்ஸ் சொல்லியிருக்காங்க அது வந்து நான் கெடுக்க விரும்பலை பட் நான் சொல்கிற ஒரு சின்ன விஷயம் என்னென்னா பொன்னியின் செல்வன் பண்ணுறம்போது ஆயிரம் வருஷம் முன்னாடி நடந்த விஷயங்கள் அந்த டைமில் வந்து ஆடம்பரம் வெற்றி தோல்வி வீரம் போர் செல்வம் அதை பற்றிலாம் பேசியிருந்தோம் ஆனால் அதே இந்தியாவில் கொஞ்ச காலத்துக்கு பிறகு இப்போது சமீபமாக இருநூறு வருஷம் முன்னாடி முன்னாடியான வறுமையில் இருந்தோம் நம்ம எல்லோருமே கஷ்டப்பட்டோம் அதே மக்கள் தான் ஆனால் அது வேறு ஒரு டோட்டலாகவே இது வந்து இதை மையமாக வச்சுட்டு ரஞ்சித் இந்த படம் பண்ணியிருக்காரு அண்ட் பட் இது வந்து நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கற உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இது ஜனரஞ்சக ரீதியில் போய் சேரும் எந்த அளவுக்கு மக்களை மனசு வச்சுக்கிட்டு இது ஒரு இன்டெலக்சுவல் மூவியாக இருக்கணும் ஒரு மெசேஜ் மட்டும் இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபெஸ்டிவல்ஸ் மட்டும் நினைக்காம இது வந்து ப்ரொடியூசர் அவர் எல்லாரும் உட்காந்து இது வந்து இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் சப்ஜெக்ட் இந்த மாதிரி போய் சேரணும் எல்லா இடத்துக்கும் போய் சேரணும் இது முடியும் நம்மளாலேன்னு சொல்லி நினைச்சி பண்ணதுக்கு நன்றி ரஞ்சித் நேஹா தேங்க்யூ ஃபார் திஸ் ஒண்டர்ஃபுல் எஃபர்ட் ஆன் யோர் பார்ட்ஸ் எனக்கு வந்து தேங்க்ஸ் வந்து நிறைய சொல்லிட்டேன் போன ரூபா பட் எனக்கு ஞாபகப்படுத்தி கொஞ்சம் ஜாஸ்தி ஸோ எனக்கு எப்படி பண்ணுறீங்க மூர்த்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் எல்லா பேரும் டக்கு டக டக்க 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 டக்கட் சிலப்போ வந்து பேசும்போது லைக் இப்போ நான் கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கேன் என் பேரையும் இருக்குது ரொம்ப ஷையாக இருக்கிறவர் வந்து இந்த பேப்பர் உங்கதில்ல இல்லை எதோ சொல்லிட்டாரு இட் ரியலி நைஸ் எனக்கு வந்து போன தடவை எல்லாருக்கும் நன்றி சொன்னேன் பட் சில பேர் முக்கியமான சில பேர் நான் விட்டுட்டேன் அது வந்து ஐ ஜஸ்ட் வாண்ட் டு சே எனக்கு குறிப்பாக சஞ்சே ஐ டோன் சஞ்சே வந்து எல்லாருக்குமே ஒரு சப்போர்ட்டாக இருந்தார் எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பார் டென்ஷன் ஆனதே கிடையாது ரொம்ப அமைதியாக ரொம்ப கூலாக எதுவாக இருந்தாலும் பிரச்சனையாகவே இருக்காது தேங்க் யூ சஞ்சய் ஃபார் பீய் த ஃபார் பீயிங் த பிக் ஹெல்ப் ஃபார் ரஞ்சித் நாஸ் அண்ட் அடுத்ததாக ஆர்ட் டெரெக்ஷன் டி மூர்த்தி கொண்டு சொன்னேன் பட் என்னன்னா மாயா சஷி இவங்களாம் விட்டுட்டேன் எங்களை வந்து மேக்கப் ஆதி மேக்கப் நீங்கள் தான் போட்டிங்க ஐ மீன் உன்னொரு மேக்கப் புதுவாகவும் உங்கள் டிபார்ட்மெண்ட் இருக்கார் ரஞ்சித்தும் மேக்கப் மேன் தான் இந்த படத்தில் இப்போ நீங்கள் வந்து அந்த மண் எடுத்து ஒவ்வொரு தடையும் எங்களை காலி பண்ணிட்டேன் ஆனால் நீ ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணேன் ஐ திங்க் செட்டில் நிறையா ஓட்டுனது மாயா அண்ட் ஐ திங்க் கிளெமெண்ட் டேனி வாஸ் ஆல்சோ சம்படி ஸோ தேங்க்ஸ் மாயா ஃபார் தேட் தேங்க் யூ சஷி அவங்க ஹோல் டீம் என்னோட டீம் ஐ லைக் டு தேங்க் யூ ஒன்ஸ் அகெயின் கலை ஆல் ஆஃப் யூ அண்ட் இந்த என்னோட டீமில் முக்கியமாக சோறு போட்டுற மறந்துட்டேன் கதிர் வந்து என்னோட டயட்டு ஏதோ க்ரேஸியாக அவனு இருக்கும் அதை வந்து டெய்லி அவன் என்னை வச்சு கற்றுக்கிட்டான் சமையல் இப்போ கொஞ்சம் நல்லாவே பண்ணுறான் வீட்டில் விட இங்கே கொஞ்சம் நல்லா பண்ணுறான் தேங்க் யூ கதிர் ஐ லவ் யூ அண்ட் இந்த மீடியாவில் நான் சொல்ல வரும்போது என்ன இந்த ப்ரொமோஷன்ஸுக்கு போகும்போது எங்களுக்கு தான் இருந்துச்சு சார் தேங்க்யூ வெரி மச் நான் உங்களை ரொம்ப ட்ரபிள் பண்ணிட்டேன் திடீர்னு நைட் மூணு மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன் இல்லை மெசேஜ் எனக்கு வந்து நாளைக்கு ப்ரெஸ் மீட் வச்சிருங்க இன்னும் அது வேண்டாம் இது இங்கேருங்கே போகலாம் என்ன காலேஜ் சார் ஒன் டே அதெல்லாம் முடியாது எங்க எப்படியாவது பண்ணிவிடுங்க கோயம்புத்தூர் எல்லா இடமும் லைக் அவங்க ரொம்ப ஒரு ஒரு ஹெட் ஏக்காகவே இருந்தேன்னு நினைக்கிறேன் பட் ஹி வாஸ் தேர் ஆல் த டைம் டூயிங் இட் அண்ட் தேங்க்யூ நேஹா ஃபார் ஆல் தி சப்போர்ட் வித் ரிகார்டிங் டு எனி திங் எஸ் த அந்த ப்ரொமோஷன்ஸ் என்னெல்லாம் வேணுமோ எப்போவுமே ஒரு பெரிய பலமாக இருந்தீங்க நீங்கள் எல்லோரும் அண்ட் இந்த ப்ரொமோஷன்ஸ் வந்து என்னோடய டீம் ஐ திங்க் ஐ கான்ட் ஃபொகெட் முருகன் ஜோன்ஸ் ரஞ்சித் பொண்ணு அரவிந்த் அண்ட் எப்படி எல்லாருக்குமே நன்றி எஸ்பெஷலி பொண்ணு வந்து பொண்ணு இருக்கேன் பொண்ணை பாருங்கள் அங்கே அந்த மாதிரி தான் ஆங்கிள்ஸ் எடுப்பான் நான் வந்து கேரளாவில் வந்து ஒரு இதுக்கு போகும்போது ஒரு இவென்ட்டுக்கு போகும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நாங்கள் பண்ணுற வீடியோட ஒரு நல்ல வீடியோ ஒன்று பார்த்தேன் நன்றி நான் இவனை அங்கே பார்த்து நான் சார் நீங்கள் பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணிவிட்டான் நான் அவங்க ப்ரொமோஷன் போகிறேன் நீ வரியான்னு அடுத்த பஸ்ஸில் வந்துட்டாப்பில் எதுவுமே எது நான் வந்துடு சொல்லிட்டு இங்கே வந்துவிட்டா இந்த மாதிரி தான் திடீர்னு அங்கேருந்து தொங்கிட்டு இருப்பான் திடீர்னு அந்த பக்கம் உட்காந்துட்டு இருப்பான் எங்கே இருக்கான்னு பார்த்தா மேலே இருப்பான் கீழே இருப்பான் குடி தோண்டி அந்த ரேஞ்சில் ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பான் தேங்க்யூ பொண்ணி வளர நன்றாயிட்டு ஜெய்து தேங்க்யூ ஃபார் தட் கமிட்மெண்ட் அண்ட் ஐ குடண்ட் ஹாவ் டன் திஸ் விதவுட் த டீம் நான் கலை மணி சல்மா யுவராஜ் யுவராஜ் அவங்களே ரொம்ப ட்ரபிள் பண்ணேன் தேங்க்யூ ஸோ வெரி மச் ஐ லவ் யூ யுவராஜ் யூ ஆல்வேஸ் பீன் தேர் எப்போவுமே நீங்கள் நிறைய பேருக்கு ஒர்க் பண்ணுறீங்க பட் ஐ ஆல்வேஸ் தேங்க் யுவை யுவராஜ் அண்டு எல்லாரும் தேங்க்ஸ் மற்றவங்களுக்குலாம் சொல்லிட்டேன் பட் எங்கள் ஹீரோஸ்க்குலாம் நான் சொல்லிதான் ஆகணும் அதை வந்து திருப்பி மறக்க முடியாது மூர்த்தி ராக் டெட் கிஷோர் ஐ லவ் ஒர்க் கிஷோர் நான் வந்து எனக்கு தெரியும் நம்ம ஒரு ஷார்ட்டில் பண்ணோம் எல்லாமே பண்ணோம் பட் அது அந்த சாங் அறுவடை சாங் அறுவடை சாங் பார்க்கறம்போது தான் எனக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முன்னும் லைக் அது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது ஷார்ட்ஸு ஐ மீன் யூ அண்ட் ரஞ்சித் ஆஃப்கோர்ஸ் பட் திங்ஸ் அதுக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ஏதோ ஒரு கிராஃப்ட் இருக்குது நான் அதை எப்படியும் இழுத்துட்டு போயிருந்தேன் அந்த உலகத்துக்குள்ளே அது வந்து நம்ம எத்தனை படங்கள் பாடல்கள் பார்த்துருக்கோம் அந்த ஊரில் எனக்கு வந்து ஐம் இட் லைக் அந்த படத்தில் இல்லாத வெளியிலேருந்து பார்க்குற மாதிரியாக இருந்துச்சு இட்ஸ் ரியலி பியூட்டிஃபுல் அண்ட் ட்ரெய்லர் நம்ம சொன்ன மாதிரி எழுபதுரவையோ ஐம்பது தடவையோ பார்த்தோம் ட்ரெய்லர் டீசர் அதெல்லாம் எல்லாம் போது கொஞ்சம் ஒரு தடவை பார்த்துட்டு வரையும் இப்படி மறந்துடும் பட் நாங்கள் ஒவ்வொரு தடவையும் ஏன்னா உங்கள் விஜுவல்ஸ் ஜிவி மியூசிக் ஜீவியோ அமேசிங் ஜீவியா ரியலி லவ் எனக்கு வந்து நீங்கள் நான் ஒரு பாட்டு இல்லைன்னா ட்ரெய்லர் அப்படி சொல்ல முடியாது ஒவ்வொரு நோட்டும் யூ ஹேவ் என்ஜாய்டு அண்ட் யூ யூட் லைக் கில்டு யூர் ஜஸ்ட் அமேசிங் மேன் ஐ மீன் ஐ ஆல்வேஸ் கீப் சேங் ஹீஸ் ஒன் ஆஃப் தீரோஸ் இன் திஸ் மூவி ஒரு வண்டர்ஃபுல் ஜாப் இப்படின் ஜிவி ஹச் ஆஃப் டியூண்ட் ஐ கேன் ஒலி சி எனக்கு இந்த விருதுகள்லாம் ஐம் நாட் லைக் ரிலி திங்க் ஐ நோ யு கோ கெட் அ லாட் இட் பட் எனக்கு என்னவோ நீங்கள் உலக ரீதியில் ஒரு பெரிய ஒரு ஆளாக போறேன்னு எனக்கு தோணுது சொல்ல முடியாது உங்கள் அங்கிள் மாதிரி அவங்க வந்தாலும் வருவாங்க ஆஸ்கர் ஸோ ஐ டோன்ட் நோ ஐ ஹோப் தட் ஹேப்பன்ஸ் வண்ட் ஆல் பி த ப்ரௌடஸ்ட் பர்சன் ப்ரொடியூசர் ஃபார் பீங் சோ சப்போர்ட்டிவ் தேங்க்யூ அண்ட் ரஞ்சித் ஐ லவ் யூ ரஞ்சித் ஐ எனக்கு வந்து இந்த வருது இது வந்து ஒரு நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு படம் ஒரு பயங்கரமான கதாபாத்திரம் ஒரு பயங்கரமான ஒரு கதை அமைப்பு அதெல்லாம் பண்ணியிருக்கீங்க பட் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க ஆனால் அது பண்ணுற விதம் வந்து கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க என்னால் உணர முடிஞ்சுது ஒவ்வொரு நானும் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் தலையை பிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பார் என்ன பண்ணலான்ட்டு ஏன்னால் எல்லாமே ஒரு ஷாட்டில் எடுக்கிற ஒரு விஷயம் அவ்வளோ ஈடுபாடு ஒவ்வொரு விஷயத்திலையும் அண்ட் எனக்கு உங்களை ஐ கீப் சேயிங் தட் இட்ஸ் நாட் ஜஸ்ட் உங்களுடைய உங்கள் மனிதம் உங்களோட அந்த கிராஃப்ட் மட்டும் இல்லை நீங்கள் எங்களோட செயல்பட்ட விதம் எங்கள் கூட எல்லாருக்கூட இருந்தது குவையட் பட் அட் த சேம் டைம் யூ ஆர் ஸோ பவர்ஃபுல் இன் ஆர் சைலன்ஸ் அண்ட் பேச தெரியாத வந்து பேசாதுன்னு மெதுவாக பேசுகிறீங்க அந்த ஒரு சூடு பிடிச்சப்போனா கடை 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 இட்ஸ் ஆல்வேஸ் அ டிலை டு லிஸன் டு யூ ஸ்பீக் யூ ரஞ்சித் ஃபார் சச் அ வண்டர்ஃபுல் தேங்க் யூ ஃபார் லைக் திங்கிங் ஆஃப் சம்திங் சோ டிஃபிகல்ட் ஃபார் மீ அண்ட் சேலஞ்சிங் மீ எனக்கு வந்து இது ரொம்ப ஒரு I don't know. I think, in the I think we all will have changed in some way, maybe to become better artists. Thank you so much, Ranjit, for that. And um, my cast, um sorry. I think we did we did a lot of this stuff and I I can't think of லைக் சொல்கிறாங்க நம்ம எதுவும் பண்ணியிருக்கோங்க பட் ஐ திங்க் ஆஸ் எ டீம் எஃபர்ட் இட் வாஸ் ஃபேன்டாஸ்டிக் எல்லாருமே இட் ரியலி இட் ஆஸ் ஸோ லைக் படம் பண்ணுறமோதே வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி ரொம்ப லைக் அந்த நிஜமாகவே அந்த சீன்ஸ்லாம் பண்ணுறமோது ஒரு காட்சியாகவே எங்களுக்கு தோணலை ஏன்னா கட் பண்ணி கட் பண்ணி போகிற போது ஒரு காட்சியாக தெரியும் முழு படமாக பண்ணுற போது எல்லா விஷயங்களுமே அங்கே அங்கே வாழ்ந்துட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க அது வந்து எங்களை குறிப்ப மா ரொம்பது வந்து ரொம்ப கஷ்டம் இங்கே வந்துட்டு நம்மளோட கல்ச்சர் நம்மளோட எல்லாமே நம்மளோட அவர் எங்களை மாதிரி ஆகிட்டார் ஐ யூ ஸ்டு ஜோக் அபவுட் யூ பட் யூ ஆல்விஸ் கேவ் டு கேர்ள்ஸ் தட்ஸ் அனதர் திங் பட் ஓகே யோ ஒஃப் இஸ் நாட் வாட்சிங் திஸ் ஓகே பட் டேனியல் வந்து சோ சப்போர்ட்டிவ் ஓ மை கார்டனிங் அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு டைம் கிடச்சி ஏதாவது ஒரு வீடியோ சும்மா எடுத்து பாடுங்க எங்கள் எனர்ஜி லெவல் பயங்கரமாக இருக்கும் அவர் அதுக்கு மேலே ஒன்று அவர் சொல்கிற ஒரு வார்த்தை எங்களுக்கே புரியாது அங்கே இருக்கிற தெலுங்கு காரக கன்னடக எல்லாருமே கத்துறாங்க ஏன்னா அவர் ஒரு இல் ஜஸ்ட் இன்ஃபியூஸ் அட் எனர்ஜி இன்சைட் லைக் அந்த ஒரு டபிள்யூ டபுள்யூ இதுக்கு போன ஈ போனோம் இது மாதிரி இருந்துச்சு ஒரு ஒரு பாக்ஸிங் மேட்ச் ரெஸ்லிங் மேட்ச் கூட போன மாதிரி ஒரு ஒரு ஃபீவர் தேங்க்யூ டேட் புரியுது இல்லை நான் என்ன சொல்கிறேன் புரிஞ்சுதா யூ அண்டர்ஸ்டுட் யூ அண்டர்ஸ்டுட் லைக் மோஸ்ட் ஆஃப் இட் ஒரு நாள் எனக்கு பயமாக இருக்குது தமிழில் சம் பயமா இன் தமிழ் லைக் அபிஷேக் செட் ராயபுரம் டே is very good in those kind of subjects, Madras and all that, you like that, he could do one like that, but thank you Danny for coming all this way and making this your home, not just your second home, I think you gave it your all and we feel proud to be your friends Danny, thank you very much and you're such a wonderful actor that the whole world knows, especially us, thank you, Parvati, your performance and when you the movie, Parvati and Malavika, they're going to be a surprise for you, but it was really, really amazing working with you guys, thank you so much and... Uh, <clears throat> உங்களுக்கு வந்து இதுக்கு இந்த மாதிரி என்ன மாதிரி படம் இது இந்த மாதிரி படம் அந்த மாதிரி படம் நிறையா சொல்கிறாங்க பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது இந்த மாதிரி படம் அந்த மாதிரி படம் எந்த மாதிரி படம் இல்லை இது வேறு மாதிரி ஒரு படம் ஐ ஹோப் யூ லைக் இட் தேங்க் யூ வெரி மச்